பொறுமையாக துடைப்பா. நம்ம வேலை நம்ம வந்து வேலை இருக்குது வேலை இருக்குன்னு லைட்டாக துடைச்சிடுவோம். அதனால் நம்ம இப்போ முடிஞ்ச அளவுக்கு தொடச்சி வைப்போம். இந்த கிரைண்டர் வாங்கி ஆறு ஏழு வருஷம் ஆகுது. நான் டெய்லி மாவு அரைப்பேன், டெய்லி மாவு அரைப்பேன். லைட் லைட்டாக துடைப்பேனா சரி நல்லா தொடச்சி வச்சுருவோம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். இந்த கிரைண்டரை வச்சு ஒரு வீடியோவும் போட போகிறேன், அதுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒருத்தவங்க வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்த இந்த கிரைண்டரோட பேரை வந்து சொல்ல வேண்டாம், அவங்க சொல்லியே போட்டிருந்தாங்க. ஒருத்தவங்கள மட்டம் தட்டிட்டு ஒருத்தவங்களோட பொருளை இது பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படி யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு இல்லை. எந்த பொருளுமே நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். இல்லை நான் டெய்லி மாவு அரைக்கேன், நான் மெஸ்ஸு தான் வச்சு நடத்துகிறேன். நான் வந்து எனக்கு அது பாட்டுக்கு தான் இருக்குது கிரைண்டரு. நான் நீட்டாக அப்பப்போ தொட நானுமே இந்த கிரைண்டரில் வந்து கம்பு, சோளம், கேப்பை இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். அப்புறம் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் இது அடைக்கெல்லாம் ஓயாமல் அரைப்பேன். ஏன்னா நான் வந்து சமையல் செய்கிற செஞ்சு தான் கொடுப்பேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து இதில் வந்து டெய்லி இந்த கிரைண்டர் யூஸ் பண்ணுவேன். அப்படி இந்த கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் இது வரைக்கும் வேலைக்கு கொடுக்கல. வேலைக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாற்றினது ஒரு ஆறு வருஷம் ஆகுது. வேண்டாம் பழைய கிரைண்டர் வேண்டாம்னு ஆறு வருஷம் ஆகுது. அவங்க போட்ட வீடியோவில் வந்து மூணு வருஷம் ஆகுதுன்னு போட்டிருக்காங்க. அப்போ அவங்க எப்படி கிரைண்டரை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மிக்சியுமே ஒரு ஆறு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் வாங்கி. இது இதுவும் ஒன்றா வாங்கினது தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எங்கள் அம்மா எனக்கு இந்த குளிக்கிறதுக்கு பிடிச்சி தண்ணி பிடிச்சி வைப்போம்ல, அந்த டப்பு வாங்கி கொடுத்தாங்க. அந்த டப்பு என்கிட்ட அப்படியே இருக்குது. அந்த டப்பா நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒயிட் கலர் டப்பு. இங்கே பாருங்கள், அந்த டப்பு தான் இந்த டப்பு, ஒயிட் கலர் டப்பு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய டப்புன்னு பார்த்தீங்களா? இந்த டப்பு வாங்கி கொடுத்து பதினேழு வருஷம் ஆகுது. கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு நாளையில் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் அம்மா. தண்ணி இந்த ஊரில் வந்து தண்ணி ரொம்ப கஷ்டம் தூத்துக்குடியில். அப்போ இதில் பிடிச்சி இதிலலாம் பிடிச்சி வச்சுக்கோன்னு இந்த கலரும் ஒரு சிவப்பு கலர் டப்பு வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் இருக்குது, துணி போட்டு வச்சுருக்கேன். மித்ததெல்லாம் இடையில வாங்கினதெல்லாம் உடஞ்சி போச்சு. குடமும் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது தான் எனக்கு. அம் நம்ம இதுலேருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எந்த பொருளுமே இது பிளாஸ்டிக் பொருள் தான், எந்த பொருளுமே நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. கமெண்ட்டில் நான் போய் சொன்னேன் அவங்கக்கிட்ட, ஒரு நீங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒரு கிரைண்டரை வச்சு அந்த கிரைண்டரோட பொருளை பேரை சொல்லி பேரை சொல்லாமல் வேறு போட்டிருக்கலாம், எதுக்கு பேரை சொல்லி போடுறீங்க, பாவம் இல்லையா அப்படின்ட்டு. அதாவது அவங்க வந்து கேப்பை, கம்பு, சோளம் இதெல்லாம் போட்டு அரைப்பாங்களாம். அதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சா அது நல்லா தான் அரையும். அதுவும் டெய்லிலாம் அரைக்க மாட்டாங்களாம் மாவு.
இவ்வளவு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கிரைண்டர்னால வந்த பிரச்சனைங்க இதெல்லாம். அவங்க அந்த கிரைண்டரை பற்றி பேசியிருந்தாங்க, அப்படிலாம் போடாதீங்க சோசியல் மீடியாவில், நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு அவ்வளோ செலவு பண்ணி அவங்க கிரைண்டர் போட அதே ஜா பொருளெல்லாம் தயாரிக்காங்க, அதை நீங்கள் இதுக்கு இது பண்ணிவிட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த இது அதுக்கு வந்து ஒரு லட்சம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தா அப்படி பார்க்காங்கள, ஒரு லட்சம் பேர் பார்க்கும்போது அந்த பொருளை வாங்க மாட்டாங்க. இப்போ நான் அந்த கிரைண்டர்லாம் வச்சுருக்கல நான் சொல்கிறதுக்கு, இருந்தாலும் ஒருத்தவங்கள மட்டம் தட்டக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். அவ்வளோதாங்க என்னோட என்னோட இதை நான் சொல்லிட்டேன், கருத்தை சொல்லிட்டேன். யாரையும் மட்டம் தட்டி வராதீங்க, யாரையும் கீழே தள்ளி விட்டுட்டு ஏறி வரணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் சம்பாதிங்க, வேணான்னு சொல்லலை, அதுக்காக ஒரு பொருளோட பேரை தாழ்த்தி பேசாதீங்க, ஏன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு லைக்கு, சப்ஸ்கிரைபர், அப்புறம் விஎஸ் போகிறது வியூஸ் போகிறதுக்காக இப்படிலாம் சொல்லி மட்டம் தட்டி போடாதீங்க. இந்த கிரைண்டரையும் பார்த்துக்குங்க, இது பேரெலாம் நான் காமிக்கலை. இந்த பாருங்கள், இந்த கிரைண்டர் நான் வாங்குறப்ப ஆறாயிரரூபா வந்துச்சு. வாங்கி ஆறு வருஷம் ஆகுது. இந்த மிக்சி வாங்கி ஆறு வருஷத்துக்கு ஆகுது, ரெண்டும் ஒன்று. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு பொருளையுமே மட்டம் தட்டக்கூடாது. எந்த ஒரு பொருளும் ஒரு பிஸ்னஸை ஆமாம் இது பண்ணிவிட்டு நம்ம முன்னேறி வரணும்னு நினைக்கக்கூடாது. ஓகேங்க, நான் சொல்கிறேன் சொல்லிட்டேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.